Annamalai அவர்கள் ஒவ்வொரு முறை திருச்செங்கோடு வரும்போதும் மக்கள் முகம் சுளிக்கின்ற வகையிலே ஒரு சில கருத்துக்களை சொல்லுவதை வழக்கமாகவே வைத்திருக்கின்றார். அவசரப்பட்டு கருத்துக்களை தெரிவிப்பதிலே அவருக்கு மிஞ்சி யாருமே கிடையாது. பல்வேறு விஷயங்களில் அவசரப்பட்டு கருத்துக்களை தெரிவித்து பிறகு பின்வாங்கி இருக்கிறார். மதுரை தூத்துக்குடி ரயில் மார்க்கம் கூட ஒன்றிய அமைச்சர் ஏதோ தெரியாமல் சொல்லிவிட்டார். அதை வைத்து உடனே தமிழக அரசை குற்றம் சாட்டுகின்ற வேலையை செய்தார். அடுத்த நாள் ஒன்றிய அமைச்சரே இல்லை நான் தவறாக பேசிவிட்டேன் என்று சொன்னவுடன் அதை பற்றி பேச்சே கிடையாது, அதை பற்றி எந்த கருத்துமே கிடையாது. நான் கேட்பதெல்லாம் ஒன்று, தவறாக பேசினீர்கள் என்று சொன்னால் தயவுசெய்து அதற்கு பிறகு மக்களிடத்திலே ஊடகத்தினிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் தெரியாமல் அன்றைக்கு பேசிவிட்டேன், அவசரத்திலே பேசிவிட்டேன் என்பதை புரிந்து கொண்டு, அதுதான் மக்களுக்குள்ள மரியாதை. தவறாக ஏதாவது அவசரத்திலே பேசுவதிலே தவறு கிடையாது. ஆனால் அந்த தவறு என்று கவனத்திற்கு வரும் பொழுது அதை தெளிவுபடுத்த வேண்டியது அவர்களுடைய கடமை. இப்போ டங்ஸ்டன் விவகாரத்தில் எடுத்துக்கொண்டால் கூட ஒரு 4-5 நாட்களாக ஒரு மிகப்பெரிய சீன் போட்டுட்டு இருக்காங்க. அதே பாஜகவுடைய தலைவர் தம்பி annamalai அவர்கள்தான் டங்ஸ்டன் போராட்டம் ஆரம்பித்த பொழுது போராட்டம் தேவையற்றது, டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டால் இவ்வளவு வளர்ச்சி வரும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். ஸ்டெர்லைட்டை ஒப்பிட்டு கூட பேசியிருக்கிறார். ஸ்டெர்லைட் தொழிற்சாலையை நிறுத்திவிட்டீர்கள், இன்றைக்கு காப்பர் விலை ஏறிவிட்டது, அதே போல டங்ஸ்டனையும் நிறுத்த பார்க்கிறீர்கள் என்கிற வகையிலே அவர் ஒன்றிய அரசனுடைய அந்த சுரங்க ஏலத்தை ஆதரித்து பேசியிருக்கிறார். போராட்டம் வலுப்பெற்றவுடன் உடனே அதற்கு ஆதரவு தெரிவிப்பது போல தன் நிலையை மாற்றிக் கொள்கிறார். சட்டசபையிலே tamilnadu டினுடைய முதலமைச்சர் தீர்மானத்தை கொண்டு வந்து 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆதரித்து தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பியிருக்கிறோம்.
அதை தாண்டி அவர்கள் அந்த ஏலத்தை கொண்டு வந்து விட முடியாது. எப்போது சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேறியதோ அப்போதே அது முடிவு கட்டிவிட்டார்கள். டங்ஸ்டன் சுரங்கம் வராது மதுரையில், அரிட்டாப்பட்டியிலே வர வாய்ப்பே கிடையாது. அதை தாண்டி tamilnadu முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே நான் முதலமைச்சராக இருக்கின்ற வரை டங்ஸ்டன் சுரங்கம் வராது என்று அழுத்தம் திருத்தமாக அறிவித்தார். அதை பார்த்துவிட்டு யாராவது கொண்டு வர முயற்சிப்பார்களா? அன்றைக்கே அதுக்கு முற்றுப்புள்ளி வந்து விட்டது. உடனடியாக முடிவான விஷயத்திற்கு அந்த பகுதி மக்களை டெல்லிக்கு அழைத்து சென்று அமைச்சரை சந்தித்து, என்னமோ அந்த அமைச்சரை சந்தித்ததால் தான் அது கைவிடப்பட்டது என்கிறது போல நல்ல செய்தி நாளைக்கு வருகிறது என்று அதுக்கெல்லாம் ஒரு பெரிய பில்டப் கொடுத்து, மக்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியும், இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்ற முடியாது. இது அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தான் அதை பண்ணோம், நாங்கள் தான் அதை பண்ணோம். அத்தனைக்கு காரணம் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒருமனதாக நின்று சட்டமன்றத்திலே கடுமையாக எச்சரித்து அந்த திட்டத்தை நிறுத்தி இருக்கின்றோம். அதனால் இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் மக்கள் மத்தியிலே வாக்குகளாக சேரும், ஒரு புகழ் கிடைக்கும் என்று நினைத்தால் அது அப்படி இருக்காது. ஒரு பகுதிக்கு சென்றால் அந்த பகுதியிலே நிறைவேறாத திட்டங்களை குறிப்பிட்டு பேச வேண்டும். அவை நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை பற்றி பேசாமல் குறை சொல்லுவதையே ஒரு அரசியலாக செய்து கொண்டிருக்க முடியாது. tamilnadu அரசை குறை சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. என்ன வேண்டும் என்பதை கேட்க வேண்டும். அதை நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வரும். அதை பின்பற்றி மற்றவர்களும் அந்த கோரிக்கையை வைப்பார்கள். அதை முன்னெடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ஏதாவது நாம் விதண்டாவாதம் பத்திரிகையாளர் சந்திப்பிலே பேசினால் அது வைரல் ஆகிடும், அது மூலமாக நம்ம வந்து பெரிய ஆளாயிடலாம், நம்ம வாக்குகள் அதிகமாகிடும் அப்படின்னு நினச்சா அது நடக்காது. வருகின்ற 2026 தேர்தல் அப்படிப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.